யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் நம்புகண்ணன். நான் மலேசியாவில் வந்து இப்போ இருபது வருஷமாக அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு ஐடி ப்ரொஃபஷனல். ஆக்சுவலாக வந்து அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்துட்டு சென்னையில் வந்து ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு நானும் என் மனைவியும் வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ணி யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் தான் அங்கே வந்துட்டு மலேசியாவில் வந்து ஆஸ்ட்ரோன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று இருந்தது. அதில் வந்துட்டு சார் வந்து சொ- சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி வாஸ்துகளை பற்றி. அப்போ உடனே அவருடைய நம்பரை வாங்கிக்கிட்டு நாங்கள் காண்டாக்ட் பண்ணோம். உடனே சார் சொன்னாங்க வந்து உடனே வந்து நான் வந்துட்டு ட்ராயிங் வந்து நான் அனுப்புகிறேன், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தனியாக வந்துட்டு அதை திரும்ப நீங்கள் இங்கே சென்னைக்கு வந்த பிறகு சொல்லுங்கள், நானும் வந்து ஒரு தடவை வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ட்ரா பண்ணார். ட்ராயிங் பண்ணி எங்களுக்கு கொடுத்தாரு. அதுபடி தான் நம்ம பண்ணினோம். அதுக்கப்புறம் வந்து அவரே சொன்னார், இதை நீங்கள் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு அடுத்த பில்டிங் ஒவ்வொரு பில்டிங்காக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்கன்னு சொன்னார். அதே மாதிரி வந்துட்டு காரைக்குடியில் நாங்கள் ஒரு கமர்ஷியல் வந்துட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கட்டி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சென்னையிலே வந்து செட்டில் ஆகிடுவீங்க இந்த வீட்டில் அப்படின்னு சொன்னார் சார். அதே போல் நாங்களும் சென்னையில் வந்து செட்டில் ஆனோம் முடிச்சூரில் வீட்டில். அதுக்கப்புறம் காரைக்குடியில் ஒரு வணிக வளாகம் கட்டலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கும் வலம் வாஸ்து அசோகன் சார்கிட்ட தான் ஆலோசனை கேட்டு ஒரு வரைபடம் வாங்கி அதே மாதிரி பிளானில் அங்கே கட்ட ஆரம்பித்தோம். அந்த கட்டடம் பெரிய லெவலில் வந்ததுனால கொஞ்சம் ஃபைனான்ஸ் ரெடி பண்ண முடியாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ சார் கேட்டார், இன்னும் கட்டடம் முடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். சார் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் சார் அப்படின்னு சொன்னேன். ஏதாவது இது இருக்கான்னு சொல்லிட்டு நேராகவே வந்து அவரும் பார்த்தாரு. கட்டடத்தை பார்த்துட்டு சில ரெமடியெல்லாம் சொன்னார். அதையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். அதுக்கப்புறம் அதை அந்த ஆலோசனையெல்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் கட்டடம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரெடியாகி முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் கிரகப்பிரவேசமும் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நாம் இன்னொரு வீடும் கட்டுறதுக்கு சாரோட வாஸ்து பிளான் தான் நம்ம கேட்டிருக்கோம் வீட்டுக்கு. அதையும் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நமக்கு வாஸ்து அசோகன் சார் ஒரு எட்டு வருஷம் ஒம்பது வருஷத்துக்கு மேலே நம்மளுக்கு அவரை தெரியும். நிறையா உடனே எப்போ டவுட்டு கேட்டாலுமே அவர் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணி சொல்லுவார். நேராகவும் வந்து அவருடைய டைமை ஒதுக்கி நம்மளுக்காக வந்து பார்ப்பார். நன்றி சார். வாழ் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.